Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒருத்தர் கொஸ்டின் கேட்டிருந்தார் வாட்ஸ்அப்பில். அவருக்கு விடையளிக்கிற மாதிரி எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இனிமேல் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் construction ஃபீல்டில் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லைன்னா முடிஞ்சால் உங்கள் செல்ஃப் மோடில் வச்சுட்டு வீடியோ மாதிரி கேள்வி கேளுங்க. உங்களுடைய வீடியோவை போஸ்ட் பண்ணி ப்ளஸ் அதுக்கு பதில் சொல்கிறேன். சில பேர் கூச்சு சுபாவம் உள்ளவங்க இருப்பாங்க. அவங்க பண்ண நினைக்கலன்னா சாதாரணமாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம். நான் கேட்குற கேள்விக்கு நான் பதிலை வந்து வீடியோ மாதிரி போடுவேன். அதனால் உங்களுக்கு பயன்படுற மாதிரி மற்றவங்களுக்கும் பயன்படும். எனக்குமே புது புது எக்ஸ்ப்ளோர் பண்ண மாதிரி இருக்கும் வீடியோஸில். நாங்கள் construction லைனில் இருக்கிறனால எங்களுக்கு நிறைய கேள்விகள்லாம் வராது. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு வந்து விடை கொடுக்கும்போது எனக்கு வீடியோவை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி. அதனால் இந்த ஏற்கனவே நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், question answer அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ ரெண்டாவது வீடியோ. உங்கள் கேள்விகள் கேட்கும்போது நீங்கள் உங்களுடைய பேர், எந்த ஊர் அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். வாய்ஸ் மெசேஜ் பண்ணாலும் சரி, டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணாலும் சரி, ஒருவேளை வீடியோ பண்ணாலும் சரி, எது பண்ணும்போதும் உங்களோட இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு எனக்கு அந்த கேள்வி கேளுங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன், இல்லைன்னா அதுக்கு ஆன்சர் மட்டும்தான் பண்ணுவேன். அந்த மாதிரி இது ஒரு புதிய முயற்சி தான். இது எப்படி போகுது, ஃபர்தராக நமக்கு எப்படி வருதுங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக கேள்விகள் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டுமே கேளுங்க. ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா எனக்கு இடையூறாக இருக்கும் வேலை செய்யும் போது. அதனால் கேள்விகள் அப்படி கேட்குறதா இருந்தால் கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் மட்டுமே கேளுங்க. நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன். வீடியோ அனுப்புனாலும் சரி, இல்லை கேள்விகள் கேட்டாலும் சரி, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் மட்டுமே கேளுங்க. இதனால் என்னுடைய சப்ஸ்கிரைபரை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ண மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு இன்ட்ராக்ஷன் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, நீங்கள் வீடியோவாக பண்ணுறது வந்து கொஞ்சம் விருப்பப்படுறேன். பண்ணி அனுப்புனீங்கன்னா அதை வந்து நான் போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணுவேன். அப்போ நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வீடியோஸ் பார்க்குறதுக்கும் சரி, ப்ரெசன்டேஷனும் சரி. நிறைய பேரோட ஃபேஸ் வந்து நம்மளுடைய சேனலில் வரும்போது நம்ம சேனல் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா என்னுடைய ஃபேஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்கோம். அதனால் வந்து கேள்வி கேட்குறவங்களும் அந்த இதில் வந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். முயற்சிகள் பண்ணுவோம், எப்படி வருதுன்னு பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ள இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து ஐஸ்வர்யம் பில்டர்னு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.